நானா நீயா?
டிவி தான் முக்கியம்.
போட்டி வரும்.
நான் கஷ்டப்பட்டு
நான் உடைச்சேன், நீ பாத்தியா?
எங்க போறேன்?
அடிச்சது.
அந்த பிள்ளை நான் ஒன்ன சொல்லுது, நீ என்னன்னா அந்த பிள்ளை சொல்லிட்டு இருக்க.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மதன், திவ்யா அண்ட் கௌஷி.
நாங்கள் தான் உங்க திவ்யா, கௌஷிகா. மதன்
மதன் இல்லாத போதே தெரியும் நீங்கள் வந்து நாங்கள் வந்து மதனை வச்சு ஏதோ செய்ய போகிறோம் அப்படின்றத ஆப்வியஸ்லியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க.
தரமான ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம். ஸோ தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்த மாதிரி ஸோ அதே ப்ராங்க் தான். ஸோ என்ன ப்ராங்க்கு நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஓகே, இப்போ வந்து மதன் வந்து வெளில ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்.
ஆமாம் கைஸ்,
மதனை வந்து நம்ம இந்த ப்ராங்க் தான் பண்ண போகிறோம்.
இந்த ப்ராங்க் தான் பண்ண போகிறோம்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல்
இது வந்து அவனுக்கு வந்து ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் வந்து நாங்கள் டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, எப்படி கோவப்பட போகிறான், என்ன பண்ண போகிறான், எது பண்ண போகிறான் அப்படின்றத தான் இன்றைக்கி வந்து இந்த ப்ராங்க் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க முழுக்க நீங்கள் அவனோட ரியாக்ஷனை மட்டுமே கவர் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க.
எப்படி இருக்க போகுதுன்னு தெரில.
ஓகே ஓகே, இப்போ அவன் அவன் வந்து இன்னைக்கு நான் காலி, சத்தியமாக நீ நான் காலி.
எனக்கு வேறு இப்போவே பீதியாகுது. திவ்யாக்கா எனக்கு தெரிஞ்சு திவ்யாக்காவோட நிலமை நான் கூட படா டே நான் கோயம்புத்தூருக்கு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன்னு ஒரு இது எங்கே சுற்றினாலும் திரும்ப திரும்ப இங்கேயே தான் இருக்கணும்.
என்னை போட்டு வெளுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து
அதனால் மதனோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக
மதனா வந்து வெளியில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான், அதையும் காமிச்சிரு.
நான் வெளியே ஃபோன் பேசுகிற காமிக்கிறேன்.
காய்ஸ் நல்லா பாருங்க, மேலே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். வந்துரு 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 வந்துரு.
மேலே வந்து ஃபோன் பேசுறது நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கேமரா வந்து செட் பண்ணோம். அவனுக்கு கீழே வர வைக்கிறதுக்கு இதை போட்டு உடைக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
ஒரு பில்டப் நாங்கள் அதுக்கு கொடுக்கணும்.
அவனோட கனவு ஐயோ என்ன நினச்சாலே அப்படியே எனக்கு அப்படியே திக்கு திக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
பிள்ளைதான் பவனால பாடா டே நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்ற.
இப்போ இப்போ எனக்கு அடடா காசி மயக்கம் வருது காசி எனக்கு.
சரி சரி சரி
சரி ஓகே, வாங்க கேமரா செட் பண்ணலாம், மைக்கு செட் பண்ணிடலாம். ஓகேவா?
பழ வாங்க. லியோப்பா, லியோ வாசாமிங்க, லியோ இந்தா உங்க அம்மா பாரு, இந்தா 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 வருவனா அங்க வரு. இந்தா லியோ இந்தா.
குடுறா. இந்தா இந்தா இந்த பக்கம் இந்தா. அவன் வாயில இருந்து புடுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும்.
ஜாலியா ஜாலியா.
செத்துட்டோம் இன்னைக்கு.
என்னாச்சு?
ஏய் சும்மா விளையாடிட்டு இருந்தான்டா, டப்புன்னு பட்டுருச்சு.
என்னாச்சு? விளையாடிட்டு இருந்தீங்களா? என்ன திவ்யா, என்ன திவ்யா பண்ணிட்டு இருக்க? எங்க பட்டுச்சு இப்போ?
இந்த சைடு டிஸ்பிளே மேல தெரியாம இந்த இடத்துல பட்டுன்னு அடிச்சுது, அதை பார்த்தா சென்டர்ல விழுந்துருச்சுடா.
குழந்தைங்களா ரெண்டு பேரும் போடாங்க.
லியோ கூட தாண்டா விளையாடிட்டு இருந்தோம், தெரியாம செவுத்துல அடிச்சு அந்த பக்கம் போய் விழுந்துருச்சு. ஐயோ எப்படி இருபதாயிரமாச்சும் கேட்பாங்க ரெடி பண்றதுக்கு.
ஃபிஃப்டி ஃபோர் இருந்துச்சு, இருபதாயிரம் கூட கேட்க மாட்டாங்க.
அறிவு இருக்கா திவ்யா உனக்கு?
சும்மா விளையாண்டுட்டு இருந்தோம்ப்பா.
சும்மா விளையாடுனா அறிவு இல்ல. டிவில விளையாடுவாங்க. டிவி இருக்கும்போது யாராவது விளையாடுவாங்களா முதல்ல?
நாங்க டிவி மேல போடவே இல்லை, கீழே போட்டுதான்
எத்தனை டைம் சொல்லிருக்கேன், காலையில ஏற்கனவே ஃபேன்ல இடிச்சிச்சு. உனக்கு என்ன அவ்வளவு அசால்ட்டு?
கீழே போட்டுதான் விளையாடணும், கீழே போட்டுதான் விளையாண்டுட்டு இருந்தோம்.
மயில் கடுப்பு முதல்ல. டிவி தூக்கு, டிவி தூக்குத, கிளம்பு கிளம்பு.
டிவி தூக்கி நேரத்துக்கு எங்க போறது? நான் எங்க போறது?
எனக்கு தெரியாது நீ என்ன பண்ண தெரியாது. போ போன
டிவி தூக்கி டிவி தூக்கி நேரத்துக்கு நான் எங்க
அறிவு இருக்கா?
டிவி தூக்கி இந்நேரத்துக்கு எங்க போறது?
அவதான் சின்ன பிள்ளை விளையாண்டு இருக்கானா, உனக்கு என்ன அறிவு இருக்கு?
நானு நான் லியோட தான் விளையாடு
ஏழு கழுது வயசு ஆகுதுல.
நான் லியோவோட தானே விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஏய், எதுல விளையாட அறிவு இல்லை உனக்கு? எது எதுல விளையாட அறிவு இருக்கா இல்லையா?
என்ன ஏன்டா திட்டுற?
ஆ, என்ன திட்டுறாங்க உன்ன? இது இதே யாரும் உடப்பாங்களா அப்படி?
டிவி இருக்குன்னு தெரியுது, இத்தனை போட்டோ ஃப்ரேம் வச்சிருக்கோம். யாராவது பந்து விளையாடுவாங்களா வீட்டுல? வீட்டுக்கு யாராவது விளையாடுவாங்களா?
கல்லையாடா தூக்கி போட்ட வந்ததானே.
நீங்க பப்பா நினைப்பா உங்களுக்கு? பப்பா நினைப்பா?
ஏன் குழந்தைங்க தான் பாருங்க, நாங்களா விளையாடக்கூடாதா?
ஏன்
சொல்லு.
திமுறா பேசு, திமுறா எதுக்குல பேசுற? திமுறா எதுக்கு பேசுற?
எதுக்குடா இவ்வளவு பெரிய அடி அடிக்கிற?
ஏன் உன்னை என்ன அடிப்பேன்? என்னது பல்ல போடுற? எதுக்கு பல்ல போடுற? போ போ வாங்கிட்டு வா. ரெண்டு பேரும் கிளம்பு. ரெண்டு பேரும் சரி பண்றீங்க, எனக்கு தெரியாது.
என்ன நான் காலைல தான் சரி பண்ணுவேன்.
அடிச்சு முறு
அடிக்கிற வேலையை வச்சுக்காத சொல்லிட்டேன் நான்.
திவ்யா, எனக்கு மனுஷனா இருக்க முடியுது திவ்யா, மனுஷனா இருக்க முடியுது. அந்த பிள்ளை தான் விளையாண்டு உனக்கு எங்க திவ்யா அறிவு போயிட்டு? அந்த பிள்ளை விளையாடுனா உனக்கு எங்க அறிவு போயிட்டு?
எப்ப பாரு வீட்லயே பூட்டி வச்சுக்கிற, வெளிலயும் கூட்டு போக மாட்டேற.
யார் நானா?
நாங்க பாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்.
நானா கூட்டி வச்சுக்கிறேன். ஏன் பீச்சு கூட்டு போல, கோயில் கூட்டு போல?
நீ தான் எதுக்கு எதுக்கு பீச்சு கூட்டிட்டு போயிட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் என்ன கோயில போய் உட்காந்து பந்து விளையாடவா?
ஆ பாத்தியா, இந்த பிளாஸ்டிக் மந்தில இடிச்சிருந்தா எப்படி இது விழுந்திருக்கும்? அப்படி கல்ல தூக்கி போட்டீங்களா வேணும்னே?
ஆமா, கல் இங்க இருக்குது, நிறைய தூக்கி வேற போடுறதுக்கு கல் தூக்கி போடுறவன்.
ஏர்பட்ஸ் தான் இங்க இருக்கு. ஏர்பட்ஸ் எது பட்டீங்க படிச்சா?
ஏர்பட்ஸ் உடஞ்சிருக்கணுமே, ஏர்பட்ஸே உடனே டிவி மட்டும் தான் உடஞ்சிருக்கு.
அந்த வாத்து பொம்மையும் அந்த பாலும் சேர்ந்து போய் ஒரே நேரத்துல இந்த சைடுல பட்டுச்சு. இந்த சைடுல பட்ட உடனே
கார்னர்ல பட்ட உடனே அப்படி ஆயிடுச்சு.
ஏன் கௌசி விளாடுற? அறுபதாயிரம் கௌசி, சீரியஸ்னஸ் இல்லை உனக்கு.
நானாடா விளையாண்டேன்.
பந்து விளையாடுற நேரமா இது? இப்பதான் லைவ் போட்டோம், சாப்பிட்டுட்டு சூத்த மூடிட்டு தூங்க வேண்டியதானே? சவுண்டு வேற வருது, என்னமோ குரு குருன்னு
ஐயோ ஐயோ சவுண்டு கேக்குது.
ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஓடி ஏதோ படம் போட்டுட்டே விளையாடிட்டு இருக்கீங்களா?
பொம்மை டிவி ஓடிட்டு இருந்துச்சுடா.
டோரிமான் ஓடிட்டு
இப்ப இப்போ என்ன இது போயிடுச்சா என்னன்னு தெரியல இப்போ.
உள்ள உள்ளதான் ஏதோ போயிருக்கு. அருண் கூப்பிட்டு கேளுங்க என்னன்னு சொல்லு.
அண்ணே
அருண்
அண்ணே, ஓ எவ்வளவு கேட்கிறாங்களோ. பிக்சர் டிப் அடி வாங்கிருச்சா இல்ல டிஸ்பிளே போயிடுச்சானே தெரியல இப்போ. ஓ கடவுளே, காசு இல்ல கௌசி. என் அக்கௌண்ட் தான் பார்த்தல நீ. அறிவு இருக்கா இல்லையா உனக்கு கௌசி?
நான் இல்ல,
யாராவது விளையாடுவாங்களா? டிவில விளையாடுவாங்களா? யார் யார் அடிச்சு மேல விழுந்தது? அது மேல
திவ்யாக்கா தான் அடிச்சது.
அந்த பிள்ளை நான் ஒன்ன சொல்லுது, நீ என்னன்னா அந்த பிள்ளை சொல்லிட்டு இருக்க.
நான் அடிச்சேன்?
நீதான் அடிச்ச.
ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டா அடிச்சோம்.
நீ என்ன அறிவு இருக்கா? இப்பதான் லைவ் போட்ட, லைவ் போட்டியா போடலையா? சோத்த தின்னமா தூங்கணுமான்னு இருக்கணும். பொம்பளை பிள்ளைய அடக்க அடக்கமா இருக்கணும். பதினொரு மணிக்கு யாராவது விளையாடுவாங்களா?
என்ன மட்டும் எதுக்கு திட்டிட்டு இருக்க? அவளையும் சேர்த்துட்டே திட்ட மாட்டேன்டா.
ஏன் அவளையும் திட்டிட்டு இருக்கேன்? அவளையும் தான் அடிச்சேன்.
எதுக்கு அடிக்கிற?
ஆ ஏன் அடிக்கிறேன்னா நான் அடிக்கல உங்களை. ஏய், அந்த செல்லம் செல்ல குட்டிங்களா, போய் சரி பண்ணிட்டு வாங்க போங்க. எவ்வளவு சரி பண்ணிட்டு வாங்க போங்க.
ஏய் தூக்கு டிவியை தூக்கு.
உடச்சிங்கல்ல, அழகா உடச்சிங்கல்ல, அழகா உடச்சிங்கல்ல.
அழகா எப்படி உடைப்பாங்க? வேணும்னா உடைச்சாங்க. இந்த மாதிரி வேணும்னே உடைச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அடிச்சு மோரம் மோரம் மயில பேத்துருவேன், மோரம் மயில பேத்துருவேன்.
வெக்கமா இல்ல இழிச்சுக்கிட்டே இருக்கிற.
ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறேன், சிரிப்பு தான் வருது.
தூக்கி தூக்கி ஒட்டிலே கண்டு.
என்னால தூக்க முடியாது.
என்னால ரெடி பண்ண முடியாது. ஓ ஓ டிவி தானே உடைஞ்சிச்சு, என் டிவியா உடைஞ்சிச்சு.
என் டிவி எதுக்கு நீ உடைச்ச? என் டிவின்னு தெரியும், என் டிவின்னு பேசிட்டல, என் டிவின்னு பேசிட்டல, என் டிவி எதுக்கு உடைச்ச?
ம் ஆமா, ஆன் டிவி எனக்கு தேவையில்ல, அதனால உடைச்சேன்.
நாங்க வேணும்னே உடைக்கல.
ஆ,
என் டிவியா இருந்தா நான் பத்திரமா வச்சிருப்பேன்.
இல்ல வேணும்னே உடைக்கல.
அப்ப நாங்க விளையாடும் போது நீ என்ன பண்ணிருக்கணும்? இங்கேயா உட்காந்து எங்களை பாத்துட்டு இருந்திருக்கணும். பத்திரமா விளையாடுறோமா இல்லையா
ஏன் உங்க இதெல்லாம் நான் பார்த்துனே இருக்கணும்? எப்ப பார்த்தாலும் பார்த்துனே இருந்தாதான்
பாரு,
பாரு, அதானே உன்
இதெல்லாமா?
அதான் உன் வேலை.
வேலை.
ஆ, வேற வேலை வெட்டிலாம் பார்க்க வேணாம்.
பாரு, ஏன் வேலை வெட்டி பாரு.
இல்ல
நாளைக்கு வெளில போறதுக்கு டைமிங் என்ன என்ன கதைன்னு கேட்டுட்டு இருக்கேன். ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒரு காமன் நேரம் கூட பேசிருக்க மாட்டேன்.
சும்மா நானும் சரி அமைதியா போயிட்டு இருக்கேன், ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்க, அவளை அடிக்கிற, என்ன அடிக்கிறதுக்கு வர?
எப்ப அடிக்காதப்பா, எனக்கு குளிர் சுடு.
அந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கியா, அந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கியா?
கேள்விதானே கேக்குறாங்க, உன்னை வேற எதுவும் பண்ணல.
நீ அவ்வளவு சொன்னா, நீ அவ்வளவு சொன்னா உனக்கு
ஓன் டிவினா ஓன் டிவினா பத்திரமா வச்சுக்குவேன், என் டிவிக்கு தான் உடச்சியா உடச்சியா?
ஆமா ஆமா, தெரியாம தான் பட்டுச்சு.
எப்படி காலையில உடச்சியோ?
இப்ப நீ தான் அதை சீரியஸ் ஆக்கிட்டு இருக்க.
தெரியாம பட்டா இப்ப தெரியாம நானும் சொல்றேன், போய் சரி பண்ணி கொடுது.
தெரியாம தெரியாம என்கிட்ட காசு இல்ல, காசு கூட சரி பண்ணி தரேன், வச்சுக்கோ.
ஆ, எத்தனை வருஷம் டிவி தெரியுமா? ஏழு வருஷமா வச்சிருக்கேன், ஏழு வருஷமா வச்சிருக்கேன் அந்த டிவியை. ஆ, ஒரு கிராஸ் கூட இல்லாம அடிச்சு வேறு பாத்துக்க, அவ்வளவுதான்.
என்ன பண்ணுவ இல்லைன்னா?
ஒழுக்கமா இருக்கணும் சொல்லிட்டேன்.
நானும் சரி நீ நார்மலா பேசினா அழகா நானே டிவி.
தங்கச்சின்னா தங்கச்சின்னா வாயை அடக்கிக்கிட்டு தெரியாம உடச்சிட்டா மன்னிச்சுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆஹ் தங்கச்சினா ம்
வானே சரி பண்ணுவோம் வான்னு கூப்பிடணும். அதை விட்டுட்டு திமிர்த்தமா பேச திமிரு ஏதாவது திமிரா பேசிட்டு இருக்க.
காசு இருந்தா வான்னு கூப்பிட போற.
ஓ, எதுக்கு ரெண்டு பேரும் பல்லு போட்டுட்டு இருக்கீங்க?
நான் சிரிக்கல, சிரிக்கிறத உன் பொண்டாட்டி போய் கேளுக்கோ. டிவிய உடைச்சாங்களாமா, இவர் வந்து கத்துவாராமா.
ஓ, ரெண்டு பேரும் பைத்தியமா இல்ல நான் தான் பைத்தியமான்னு தெரியல கடவுளே.
நேரத்துக்கு அறிவாளியா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? டிவியை தூக்கிட்டு ஓடி இருப்பான், ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு ஓடுற மாதிரி.
ஆஹ் நம்மள தூக்கிட்டு ஓடுறோமா, நம்ம தூக்கிட்டு ஓடணுமா? கேட்டுக்கோ.
எங்களுக்கு அடிபட்டா உட்காந்து தண்ணியை குடுத்து வீட்டுக்குள்ளே சரி பண்றல்ல.
பதினோரு மணிக்கு அங்க எவன் தான் கடை திறந்துருக்கான்?
தெரியல, அப்புறம் எதுக்கு எவ்வளவு தூக்கிட்டு போக சொல்ற? மூணு மூணு குத்துவான் அப்படியே. சும்மா நானும் பாத்துட்டு இருக்க பெரிய கேள்வி.
சோறு தானே திங்கிறியா?
இல்ல சோறு திங்கல நானு.
சோறு தானே திங்கிற?
இல்ல நான் சோறு திங்கல, மேகி திங்கிறேன்.
இது அவன் கூட போய் இவ்வளவு பந்து விளையாடுவாங்க யாராவது இந்த டைம்ல.
நாங்க விளையாடுவேன்.
இப்ப நீ வந்து விளையாண்டுருக்க வேண்டியதானே, நாங்க அவங்க கூட விளையாடிருக்க மாட்டோம்.
மோரக்கெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்க, மோரம் எல்லாம் பேத்துருவேன். உனக்கு உனக்கு தெரியும் நான் அதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
எங்க பேரு, எங்க பேரு என்ன?
மத்தவங்க மாதிரி கிடையாது, மத்தவங்க மாதிரி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
ஏய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் உடைக்கலாம் எடு. ஏய் பாத்ரூம் எடு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் உடைக்கலாம்.
என்ன பாத்து பொம்மையோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் உடைக்கலாமா? எடுத்து வேற கொடுத்துக்கிட்டு இருக்க, என்ன எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க?
அவள் அடிக்கிறானா அடி, என்ன ஏன்டா அடிக்கிற?
நீ தான் திமுறா திமுறா எதுக்கு திமுறா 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 எதுக்கு பேசுற?
நீ திமிரா பண்ணு.
ஏய் ஊரம் ஊரம் துப்புல கை வைக்காத, ஊரம் கை வைக்காத.
ஊரா விட்டு புள்ள என்ன ஊரா விட்டு? என் விட்டு புள்ள அது, என் விட்டு புள்ள அது.
உன்னை நம்பி தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. உன்னை நம்பி தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஏ நான் அடிப்பேன்,
உன்னை நம்பி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
எதுக்கு அடிப்ப? எதுக்கு அடிப்ப?
என்ன என்ன நம்பியெல்லாம் அனுப்பல, என் வீட்டுலதான் அந்த பிள்ளை இருக்கணுமே.
இப்படியே ம் அப்ப வாயை மூடிட்டு இருக்கணும், கையெல்லாம் வைக்க கூடாது. மிரட்டுறியா திட்டுறியா
அந்த பிள்ளை மிரட்டி
ஏய், இப்ப டிவி பிரச்சனையா இல்ல வாய்க்காப்பு சண்டை மாதிரி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க?
அதோட இருக்கணும்.
டிவி உடைச்சிட்டு டிவிய பாடுறா.
ஏய் டிவி உடைச்சதே திமிர்த்தனம், அதுக்கே சொல்யூஷன் என்னன்னு தெரியல. என்ன இந்த இது உடப்பங்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் உடப்பங்கிற
ஆமா, அப்புறம் நீ டிவி உடைச்சது வர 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 வாங்குற.
வாய் பேசாத வாய்
இப்படிதான் இப்படிதான் தூக்கி போட்டு விளையாண்டோம். அது அங்க போயிடுச்சு.
தூக்கி போடு, தூக்கி போடு. ஆமா, இப்படிதான் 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 கேட்ச் பிடிக்க தெரியும், கேட்ச் பிடிச்சு.
கேட்ச் பிடிக்காம விட்டுட்டான்.
விளையாடாதியா, விளையாடாத விளையாடாத.
இந்தா, நீ அந்த பால போடு.
இப்படிதான் விளையாண்டேன்.
என் ஃபேன் ஓட்டுதியா?
ஐயோ
இந்தா ரியோ, மொப்பன் தான் ரியோ டிவி உடைச்சது. கேளு அவனை, எதுக்கு டிவி உடைச்ச?
நான் உடச்சனா?
நீதான் உடைச்ச.
பைத்தியமா இல்ல நான் பைத்தியமானே தெரியல. கருமம்.
டிவியை தூக்கு வா, வா திவ்யா, டிவி புடி, டிவி புடி.
கடவுளே.
கழட்ட முடியலையே.
ஐயோ
ஏய்
என்ன தூக்கி மாதிரி மாதிரி பாருன்ற தூக்குனாலே ஏய் ஊயின்ற என்ன பிரச்சனை உனக்கு? அப்படியே அடிச்சு பல்லுல உடைச்சுவேன்.
டிவி ஆஃப் பண்ணிட்டு பிளக்கெல்லாம், ஏய் டிவி ஆஃப் பண்ணிட்டு பிளக்க பிடிக்கிட்டு
திவ்யாக்கா தூக்கு, ஆம்புலன்ஸ்ல வச்சு தூக்கி போ. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியா?
இரு இரு
ஆ பைத்தியம் போன் பண்ணியான்னு கேக்குது. நான் இங்க அடிப்பட்டா பொம்பளையா கிடக்கு.
இங்க ஏன் கௌசி இங்க ஏதோ ரெட் கலர்ல எரியுது?
ஐயோ, ரத்தம் வருதுப்பா வண்டிக்கு டிவிக்கு. ஓ, ரத்தம் வருதுக்கா டிவில இருந்து. சிலு சிலுவென்று பூங்காற்று.
ஆ
அது என்ன அது என்ன பண்ணான்னு சொல்லுடா.
என்ன பொங்க பண்ற?
Yeah yeah
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
you are right.
என்ன நவுறதுல உடச்சு விட்டு ரொமான்ஸ் உடச்சு விட்டு.
நான் நான் உடச்ச நீ பாத்தியா?